Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்கள் எந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் இவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் துலாம் ராசி நேயர்களுக்கு உருவாகலாம். இதனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சூரியனோடு இணைந்திருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக அமையலாம். இந்த நேரத்தில் சுப விரயங்களை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதனால ஸோ இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நேயர்கள் ஏதாவது செலவுகள் செய்யணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம். கோவில் குளங்களுக்கு சென்று வரலாம். இந்த மாதிரி நீங்கள் செலவுகளை சுப செலவுகளை செய்யும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்க்கலாம். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளின் கல்யாணத்தை முன்னின்று சீர்வரிசை பொருட்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது, அதே போல மின்சாதன பொருட்கள் வாங்குவதன் மூலம் உங்களுக்கு விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி விரயங்களை நீங்கள் சுப விரயங்களா வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மூலம் வாங்கி நீங்கள் மகிழலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். இந்த பங்குனி மாத தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் வக்ரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியானவர் புதன் என்பதால் இவர் நீச்சம் பெறுவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன நன்மை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடி நிலை கண்டிப்பா அகழலாம். அதே போல ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக புதன் வழங்குவதால் முன்னோர் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகளில் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். இந்த மாதிரி சொத்து ரீதியான விஷயங்களில் இந்த பங்குனி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில தடை தாமதம் கண்டிப்பா வரலாம். அதனால எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்க யோசித்து செய்யலாம். அதே போல இந்த விஷயத்த இந்த காலகட்டத்துல செய்யலாமா அப்படிங்கிறத பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது துலாம் ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க.
தந்தையின் உடல்நலில் கவனம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவசியம். வாகன பழுது செலவை முன்னிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அமையலாம். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை உறுதியாகக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். வரும் மாற்றங்கள் அனைத்துமே துலாம் ராசி நேயர்களுக்கு திருப்தி அளிக்காவிட்டாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு உருவாகலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கும் இந்த பங்குனி மாதத்துல எதிர்பார்க்காத திருப்பங்கள், எதிர்பார்க்காத ட்விஸ்ட் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி நாலாம் தேதி புதன் வக்கர இயக்கத்தில் கும்ப ராசிக்கு வருகிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திற்கு அதிபதியான புதன் ஐந்தாம் இடத்திற்கு வருவதால் பிள்ளைகள் வழியில் விரயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை செலவிடக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு உருவாகும். இவர்களுடைய மேற்படிப்பு சம்பந்தமாகவோ வெளிநாடு செல்லும் முயற்சிகளுக்காகவோ உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் நீங்க ஆர்வம் காட்டுவீர்கள். இந்த மாதிரி ஓய்வு பெற்ற துலாம் ராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா உங்களுக்கு மாறலாம். நீங்க ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கு இந்த மாதம் ஒரு ஆரம்ப காலகட்டமா உங்களுக்கு இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து பிரச்சனை இது அனைத்துமே துலாம் ராசிக்கு அகலலாம். இல்லம் கட்டி குடியேறக்கூடிய எண்ணம் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அந்த எண்ணங்கள், கனவுகள், ஆசையுமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேறும். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு கனவுகளா ரொம்ப நாளா இருந்திருக்கலாம். ஸோ உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையலாம். ஸோ இந்த பங்குனி மாதத்தை துலாம் ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா நீங்க பயன்படுத்திக் கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய புதிய மாற்றங்களை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வக்ரம் பெறுவது இந்த நேரத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அஷ்டம அதிபதியாகவும் சுக்கிரன் விளங்குவதால் சுப விரயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிகரிக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை இணைத்து கொள்ள முன்வரக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலத்தில் வாங்கிய கடன் சுமை தீர இடம், பூமியை விற்கக்கூடிய ஒரு சூழல், இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அடைப்பதற்கு நீங்க வைத்திருக்கக்கூடிய இடம், பூமி விற்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். இந்த மாதிரி எண்ணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு சிந்தனைகளாக அடிக்கடி தோன்றி மறையலாம். ஸோ இந்த காலத்திற்கு ஏற்றவாறு துலாம் ராசி நடந்து கொள்வது ஒரு வகையில உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி ஏதாவது எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயங்கள் கைகூடி நடக்கலாம்.
இந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பாசிட்டிவான பலனை பெற்று தரலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர் பங்குனி இருபத்தி நாலாம் தேதி கடகராசியில் நீச்சம் பெறுவது துலாம் ராசி நேயர்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறை கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். சங்கிலி தொடர் போல கடன் சுமை வந்து கொண்டே இருக்கலாம். தொழிலில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி என்று சிறு சிறு தொல்லைகள் உங்களுக்கு அலைமோதலாம். குடும்ப சுமை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்களிடம் ஏதாவது பகை இருந்தாலும் சரி, இல்லை பகை இல்லாமலும் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் புதிய பகை உங்களுக்கு உருவாகலாம். அதனால உறவினர்களிடம் கொஞ்சம் சூதானமா பார்த்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அவர்களிடம் எந்த பேச்சை கொடுக்காமலும் பொறுமையும் நிதானத்தையும் நீங்க கடைபிடித்தாலே உறவினர்களிடம் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. பொது வாழ்வில் உள்ள கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது கண்டிப்பா பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கண்டிப்பா அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் பார்த்தீங்கன்னா ஓரளவே கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடம் மாற்றம் கூட ஏற்படலாம். கலைஞர்களுக்கு போட்டிக்கு மத்தியில் பயணங்கள் தொடரலாம். அதே போல பார்த்தீங்கன்னா மாணவ மணிகளுக்கு படிப்பில் கவனம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அவசியம். எந்த அளவுக்கு மாணவ மணிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய படிப்பில் முழு கவனத்தை செலுத்தி நீங்க படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கலாம். இந்த மதிப்பெண் மூலம் மாணவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க நினைத்த ஆசைகள் கண்டிப்பா நிறைவேறும். அதாவது பெண்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையலாம். அதே போல பெண்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல உங்களுக்கான பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்களை பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு, ஏப்ரல் மாதத்தில் பார்க்கும் பொழுது ஐந்து, ஆறு, ஒன்பது மற்றும் பத்து. அதே போல இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நேயர்கள் ஏதாவது கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு நீங்க சென்று வர்றதுனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். உங்களுடைய மன குழப்பங்கள் தீர்ந்து ஒரு தெளிவு இதனால உங்களுக்கு பிறக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு துலாம் ராசினியர்கள் கோவில் குளங்களுக்கு சென்று வருவது நல்லதுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலை துலாம் ராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலை போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் துலாம் ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.